நம்ம வந்திருக்கிறது டால் லேக்கோட ஷிக்காரா ரைடுக்கு வந்திருக்கோம். கேட் நம்பர் டுவெண்ட்டி ஒன்ல நிற்கிறோம் ஷிக்காரா ரைட் பண்ணுறதுக்கு. இதில் அந்த சின்ன சின்ன போட் இருக்கு இல்லையா, அதில் ஒரு ரைடு போகலான்னு ஒரு சின்ன பிளான். நம்ம ஏதாவது ஒரு ரைடில் போகலாம். இதுக்கு ஃபுல் ரைடுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. நம்ம ஆஃப் ரைடுக்கு மூவாயிரத்தி, நம்ம எவ்வளோ பேரம் பேசணுமோ பேசிக்கலாம். ஒரு அரை மணி நேரத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு நான் பேசி முடிச்சிருக்கேன். அரை மணி நேரம் உள்ளே போய் ரைட் பண்ணி கூப்பிட்டு வர்றதுக்கு, ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்து வர்றதுக்கு ஆயிரரூவா பேசியிருக்கேன். ஐநூறுரூவா அறநூறுவாய் கேட்டால் வர முடியாதுட்டாங்க. ஆயிரரூவாய்க்கு பேசிகிட்ருக்கேன். வணக்கம், நான் வேலு. நான் இப்போ எங்கே இருக்கோம்னா Kashmir, Kanyakumari to Kashmir,
Kashmir is good today.
Kanya Kanyakumari to Kashmir ட்ரிப்பில் காஷ்மீர் வந்து சேர்ந்துட்டோம். நேற்று சாயங்காலம் வந்திருப்போம். முந்தின வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். இப்போ அதில் ஒரு பகுதியான ஷிக்காரா ரைடு, சின்ன போட் ரைடு போகலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். கிளம்பியாச்சு போட் ரைடுக்கு. ஒரு இருபது நிமிஷம் ட்ராவல் போயிட்டு வரலாம். வாங்க போட்டில் போகலாம். போகலாம் பையா. Started?
Huh?
Start Start.
Start, come. Okay, come on.
ம் ம்
Thousand rupees.
ம் half an hour.
Half an hour, no problem.
Ah, your name?
My name is Shaukat Ahmad Khan. Well, miss.
My your name?
I don't, I don't know.
Ah ah my name is Shanmuga Velayutham Velu, Chennai, Kanyakumari.
What is your name? Uh, where from you? Uh, actually, Chennai nafar, yeah. Yeah, we are number jacket me mamma yeah.
சரி போகலாம், ரைடு ஸ்டார்ட் பண்ணலாம். ம் போகலாமா? ம் தாத்தாவுடைய போட்டில் தான் போக போகிறோம். ம் போகலாமா? வலது காலை வச்சு உள்ளே போவோம். ஓகே. ம் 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 போகலாமா? ஸ்டார்ட் பண்ணலாம் ரைடை. போட்டே சும்மா கலர்ஃபுல்லாக இருக்குது. தாத்தா ரைடை ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. மேலே ஏறிட்டார். எழுநூறுவா ஐநூறுரூவாய்க்கு முடிச்சா சூப்பராக இருக்கும். ஆயிரரூவா வேணும்ட்டாங்க. இது குறைச்சி வராதுன்ட்டாங்க. நானும் பேசி பார்த்துட்டேன். ஆயிரரூவாய் குறைச்சி வராதுன்ட்டாங்க. போகலாம். அப்படியே கிளம்பியாச்சு. ஸ்லோவாக துடுப்பு போடுறதா தெரியுதா உங்களுக்கு? மணி இப்போ ஒன்று நாற்பத்தெட்டுங்க. குளிர் அதிகமாக இருக்குது. ஒரு தொப்பியை குள்ளாக மாட்டிக்கிட்டோமா லேக் உள்ளே வந்தோடனே அதிகமாக குளிர். ஏன்னா இதுவும் வாட்ரு தண்ணி. இதான் நம்ம கேட்டு. வெளியே தான் கிளம்பணும். போகலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபுல்லாக மாட்டிக்கிடும். சரியா? ஷிக்காரா போட் ரைடு சூப்பராக போய்கிட்டு இருக்கு.
செம்மையாக இருக்குது. பயங்கரமாக குளிருது. இப்போ வெளியே இருந்த விட இப்போ குளிர் அதிகமாக இருக்குது. ஏன்னா லேக்குள்ளே இருக்கோமா, பயங்கர குளிர். குளிர் தாங்க முடியல, கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. துட்டு அதிகமுங்க. எல்லாமே டூரிஸ்ட் பிளேஸ்னாப்புல பயங்கர காஸ்ட்லியாக இருக்குது. ஆயிரரூவா கேட்குறாங்க. சும்மா ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அரை மணி நேரம் உள்ளே போயிட்டு வர்றதுக்கு. பரவாயில்ல, போயிட்டு வரோம்ட்டு வந்தாச்சு. உங்களுக்காண்டி வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். போகலாம், போய்கிட்டு இருக்கா. தாத்தா அப்படியே துடு போட்டுட்ருக்காரு. இதுதான் போட்டு, நம்ம போட்டு தான். நல்லா இருக்குதா? இதில் மார்க்கெட்டு, டீ ஷாப் எல்லா பக்கமும் போயிட்டு வரணும்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா கேட்காங்க. நம்ம பட்ஜெட் தாங்காது. அதனால் சும்மா ஒரு ரைடு போயிட்டு வரட்டு வந்தோம்.
हो गया हो गया।
ஆ யா தாத்தா சூப்பராக போட்டு போட்டுட்ருக்காரு துடுப்பு. அருமையாக போயிட்டுருக்கோம். அடி ஒரு ரவுண்ட் அடிக்காரு. சும்மா உள்ளே கூட்டு போகிறதுக்கு ஆயிரம் ரூபாங்க. எல்லாம் வேஸ்ட்டு தான்.
हाँ
சரி, உங்களுக்காண்டி ஒரு வீடியோ போடணும். ஷிக்காரா ரைடு எப்படி இருக்குன்னு தெரியணுங்கிறதுக்காண்டி
हाँ।
உள்ளே வந்தாச்சு ஆயிரரூவா கொடுத்து. நானும் அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன் shikara ride. Kashmir Dal Lake.
Kashmir आपका आप कहाँ से आया?
ஆ ஆ டால் லேக்கில்
Kashmir dal lake यानी फिर वापस वापस चलो
yes yes yes
वापस चलो।
no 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 half an hour.
हाँ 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 पता है पता है।
ம் ம் ம்
हाँ हाँ हाँ।
அரை மணி நேரம் ரைடுங்க. ஆயிரரூவா சும்மா உள்ள ஒரு ரவுண்டு அடிக்கிட்டு வரக்கு. வாட வரைக்கும் கையெல்லாம் நடுக்குது, வாயெல்லாம் ஆட ஆரம்பிக்க கிடு கிடு கிடுன்னு.
லாஸ்ட் டைம் நான் ஸ்ரீநகர் வரல, இந்த லேக் ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகி போயிருந்துச்சு. இப்போ சூப்பராக இருக்குது. அந்த பக்கம் மலையை பாருங்க, சொன்னால் உறைஞ்சி கிடக்கு. கையெல்லாம் ஆட ஆரம்பிச்சு. இந்த மலை உச்சியில் ஒரு கோவில் இருக்குது. போன வருஷம் போயிருந்தேன். போகலாம், முடிஞ்சால் நாளைக்கு போயிட்டு வரலாம். ஆட ஆரம்பிச்சு க்ளோ கை க்ளோஸ் எடுத்து மாட்டிக்கிறோமா வரைக்கி. ஆ கையெல்லாம் வலிக்க வலிக்கி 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 கையெல்லாம் அப்படியே விண்டுன்னு இழுக்கு. நம்ம காரில் இருந்தால் ரூமில் இருந்தால் ஒன்றும் தெரில. வெயில் அடிச்சது, இப்போ வெயிலும் போயிடுச்சு. கை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. க்ளோஸ் எடுத்து மாட்டிக்கிடுவோம். ஆ க்ளோஸ் மாட்டினாலும் கொஞ்ச நேரத்துக்கு உள்ளே வலிக்க தான் செய்யும். ஆ குளிருது. தண்ணிக்குள்ளே வந்தால் குளிருது. தண்ணியை தொடவே இல்லை, ஒரு டச்சு கூட பண்ணல தண்ணியை. பயங்கரமாக குளிருது. குளிரல கை அப்படியே வலிக்கு, அப்படியே வெண்ணு வெண்ணு தெருக்கி. இந்த விரல் முனி இருக்கு இல்லையா, அந்த முனி, இந்த முனிலாம் அப்படியே வ வலிக்கு வலி அப்படியே வெண்ணு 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 தெருக்கி அப்படியே தீக்கங்களை கை வைக்கணும் போல் இருக்குது. கொஞ்ச நேரம் மாட்டியிருப்போம். சூப்பராக இருக்கா? இன்னொரு வாட்டி ஃபுல் வியூ பார்ப்போம். Kashmir dal lake. தாத்தா புடுப்பு போ துடுப்பு போடவே மாட்டேங்காரு, அப்படியே தடை விட்டுருக்காரு. கொஞ்சம் வேகமாக போட்டு ஃபாஸ்ட்டாக போட்டுன்னா போக மாட்டேங்காரு. ஆயிரம் ரூபாய்க்கு அவ்வளோதான் அப்படிங்காரு. தோசைக்கு துட்டுக்கு தகுந்த தோசை தாங்க மாதிரி ஆயிரம் ரூபாய்க்கு அவ்வளோதான் துடுப்பு போட முடியும், வேகமெல்லாம் போக முடியாது அப்படிங்காரு. நீ கொடுக்க ஆயிரம் ரூபாய்க்கு அவ்வளோதான் பண்ண முடியுங்காரு. சரி போவோம் அப்படின்ட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ நாலாயிரரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா அப்படியே உள்ளே கூப்பிட்டு போய் அந்த பக்கம் மார்க்கெட் இருக்குது, லேக்கு உள்ளே மார்க்கெட் இருக்கும். அந்த மார்க்கெட்டுக்குள்ளே போய் நமக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு ரவுண்டு தண்ணிக்குள்ளே இருந்துட்டு பார்த்துட்டு அப்படி வரலாம். இன்னொன்று ஹோட்டல், லேக் உள்ளே ஒரு ஹோட்டல் இருக்குது, டீ கடை இருக்குது. வேணும்னா உள்ளே போய் சாப்பிட்லாம், பயங்கர எக்ஸ்பென்ஸாக இருக்கும். இல்லைன்னா டீ குடிச்சிட்டு வரலாம். அது அந்த பக்கம் இருக்குது. நாங்கள் போன ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு வரையில் அங்கே உள்ளே போயிருந்தேன். ஒரு டீ, ஸ்நாக்ஸு, பக்கோடா, பஜ்ஜி ஏதாவது சூடாக போட்டிருப்பாங்க, அதை சாப்பிட்டு வரலாம்.
அதுவும் பாருங்கள், ஒரு டீ கிட்டத்தட்ட அறுபது ரூபா எழுபது ரூபா இருக்கும். ஸ்நாக்ஸு எல்லாம் சேர்ந்து ஒரு டீ குடிச்சு வரணும்னா ஆயிரரூவா ஆகும். அது உள்ள போன வாட்டி நாங்கள் போயிருந்தோம் இருபத்தி ரெண்டில் வரையில். இப்போ அவ்வளோ பட்ஜெட் இல்லை நம்மகிட்ட. லோ பட்ஜெட்டில் நம்மளால் முடிஞ்ச அளவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகி போய் கிடக்கு, அதை போக சொல்லுமா தாத்தாவை? தாத்தாட்ட சொல்லியிருக்கேன், அந்த பக்கம் கொஞ்சம் லேஸ் ஃப்ரீஸ் ஆகி போயிருக்கு, அங்கே கூப்பிட்டு போங்க அப்படின்னு. சரி, தலையை தலையே ஆட்டினார். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆகி போய் கிடக்கு லேக்கு. போய் பார்த்தா நல்லாயிருக்கும். போக முடியங்கிற துடுப்பு போட முடியங்கிற வேகமாக. This side this side. ஆ போகிறாரு போகிறாரு. அந்த பக்கம் தெரியுதா? இந்த பக்கத்துக்கும் அந்த பக்கத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. கொஞ்சம் ஒரு லைன் மாதிரி கிடக்கா, அந்த லைனுக்கு அந்த பக்கம் லேக் கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆகி போய் இருக்குது. கோ கோ கோ. தெரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் பக்கத்தில் வேணால் போய் காமிக்கேன். இன்னும் அந்த பக்கம் ஐஸ் கட்டி மாதிரி உறைஞ்சி கிடக்கு தண்ணி. இதுக்கு அந்த பக்கம் ஃபுல்லாகவே ஃப்ரீஸாகவே கிடக்கு. பா தெரியுதா உங்களுக்கு? ஒரு இது ஃபார்ம் ஆகிருக்கா? இந்த ஐஸ் கட்டி கிடக்கா? ஏதாவது கல்லுகள் இருந்தால் தூக்கி போடலாம், ஒரு வித்தியாசம் தெரியும். இந்த தண்ணிக்கும் அந்த தண்ணிக்கும் தெரியுதா உங்களுக்கு? அந்த லைன் தெரியுதா? இது ஃபுல்லாகவே ஐஸ் ஆகி போய் கிடக்கு. மைனஸ் அஞ்சு வரைக்கும் போகுது நைட்டு. அதனால தான் அந்த இடம் ஐஸ் ஆகுது. இன்னும் மொத்தம் லேக்கு ஃப்ரீஸ் ஆகும் மைனஸ் பத்து வரைக்கும் போச்சுன்னா. இந்த அளவுக்கு பாருங்கள், புள்ளி புள்ளியாக கிடக்கா தெரியுதா உங்களுக்கு? இது ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகி போய் இருக்குது. ஓகே, இந்த பக்கம் அலை அடிக்க தெரியுதா உங்களுக்கு? இந்த பக்கம் தண்ணி அலை அடிக்க தெரியுது. இந்த பக்கம் ஃப்ரீஸ் ஆகி போயிருக்கு. இது ஃபுல்லாக இது அங்கே வரைக்கும் ஃப்ரீஸ் ஆகி போயிருக்குங்க. அங்கே வரைக்கும் கொஞ்சம் கூட அலை இல்லை. இதில் அமைதியாக உறைஞ்சி போயிருக்கு பாருங்க தண்ணி. இந்த பக்கம் அலை அடிச்சு கிடக்கு, என்னன்னு தெரில. ஓகே சரி, நான் ரெண்டு ஃபோட்டோஸ் எடுக்கேன். இப்போ உள்ள கூ பக்கத்தில் கூப்பிட்டு போயிருக்காரு பாருங்கள். இந்த பக்கம் அலை அடிக்கி கை வைக்க வேண்டாம், கை வச்சா பொத்துரும், அந்த அளவுக்கு இருக்கும். இந்த பக்கம் உறைஞ்சி போயிருக்கு தண்ணி, தெரியுதா? ஐஸ் பேட் பேட்டு போடுறாரு பாருங்க, காமிக்க.
This is yes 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 yes. இப்போ ஐஸை ஒரே வைக்கிறா தெரியுதா உங்களுக்கு? ஆ, அந்த சவுண்டு கேட்குதா? சவுண்டு கேட்குதா? இதெல்லாம் உறைஞ்ச ஐஸு, இதெல்லாம் உறைஞ்ச ஐஸு, உறைஞ்ச ஐஸ் கட்டியே உடைச்சிட்டு இருக்காரு நம்ம தாத்தா. நான் சொன்னேன், தாத்தா எனக்காண்டே உடச்சி விடுங்க அப்படின்னு, எனக்கு கை வலிக்கு அப்படின்னு. அது தொட்டாச்சுன்னா கை பொத்துரும், அந்தளவுக்கு சவுண்டு கேட்குது பாருங்கள். ஃப்ரீஸ் ஆகி போயிருக்கு. நம்ம உள்ள தள்ளி ரொம்ப பரவாயில்ல, கஷ்டப்படுதாரு ஆயிரம் ரூபாய்க்குனாலும். இன்னும் அதிகமான குளிர் இருந்துச்சுன்னா மொத்த லேக்கும் ஃப்ரீஸ் ஆயிருங்க, உறைஞ்சிரும். ம் இந்த பக்கம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நம்ம ஊர் நதி மாதிரி, நம்ம ஊர் குளத்து டேம் மாதிரி, டேம் டேம் தண்ணி மாதிரி இருக்குது. இந்த பக்கம் உறைஞ்சி போயிருக்கு. கை வலி தாங்க முடியலங்க, வெறும் கையை வச்சுட்டு என்னால் இருக்க முடியல, வலி கடுமையாக இருக்குது. இந்த விரல் முடியல, அப்படி விண்ணு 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 தெருக்கி. சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? அவன் அந்த ஐஸை உடச்சி விடுறது. This side, this side. Ah ah yes yes yes. உடச்சி காமிக்கார் பாருங்க. ஆ தெரியுதா? தட்டி விடுதாரா? எல்லாமே ice. Okay okay, super, very good very good, super. ம் பரவாயில்ல, நம்மளுக்காண்டி கஷ்டப்பட்டார். சூப்பராக இருக்கா அந்த ரைடு? ஆட்டோ சி ஆட்டோவா? நம்ம ஊர் ஆட்டோ மாதிரி போட் ரைடு நல்லா இருந்துச்சா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நாற்பத்தொம்பதுக்கு வந்தோம், எட்டாச்சு, இருபது நிமிஷம் ஆகுது. போதும், நமக்கே இருக்க முடியல, கை வலிக்கு. அரை மணி நேரம் கேட்டேன், என்னால் இருக்க முடியல, வெளியே போன போல தான் இருக்குது, கை வலிக்கு போயிருமா அப்படியே தான் பார்க்க. கை தாங்க முடியல, குளிர் கூட தாங்கலாம் உங்களுக்கு, இந்த கை தாங்க. ஒரு கையில் க்ளோஸ் போட்டிருக்கேன், இந்த கையில் க்ளோஸ் போட்டோம்னா வீடியோ பட்டன் ஆன் பண்ண முடியாது, ஆஃப் பண்ண முடியாது, வீடியோ எடுக்க முடியாது என்னால். அதனால தான் இந்த குளிர் இந்த வலியிலேயே உங்களுக்காண்டி அப்பா தாங்க முடியல. சரி போகலாம், போக சொல்லுவோம் அவரை. வலிக்குது, கை வலிக்குது, அதனால் போக சொல்லிடுவோம். இந்த இருக்கு கரை, போகலாம். சரி வெளியே போய் பேசுகிறேன். போயிட்டு வந்துட்டேன். சூப்பராக இருந்துச்சு ரைடு. கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் விழுந்தேன், என்னால் தாங்க முடியல, வலி, கை வலி. சரி கை வலி அதிகமாக இருந்துச்சு, அதனால் வெளியே வந்துட்டேன். போதும். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.